யாரை பிடிக்கும்? சித்தான சித்தப்பாவை தான் பிடிக்கும். என்ன
சித்தப்பா.
சத்தமாக சொல்லணும், அப்பதான் கேட்கும்.
சித்தப்பா.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. நான் உங்களோட நேற்றைக்கு சந்திக்கையில் இன்றைக்கு வந்திருக்கிறேன். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லூரை நோக்கி ஒரு பயணம் உண்டு, வீடியோ உண்டு முன்னுக்கு எடுத்து கொண்டு தான் போனது. எல்லாம் சொல்லி இன்றைக்கு நல்லூருக்கு போகிறோம், போயிட்டு அங்கே போய் தொடருவோம் உண்டு. போனால் நாங்கள் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு அக்காவை தான் சந்திக்க போனாங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தாரகா எடுத்து கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் அப்படியே நல்லூர் கோவிலுக்குமே வந்து போயிட்டு வருவோம், அதை என்னுடைய காணொலியில் பதிவிடுவோம்னு சொல்லி போட்டு, என்னுடைய சேனலில் ஒரு காணொலியாக பதிவிடுவோம்னு சொல்லி போட்டு எடுப்போம்டா பிள்ளைகள் குழம்பிட்டினோம். அவையே கொஞ்சம் புது இடங்களை கொண்டோன்னா கொஞ்சம் மழை வழுக்கிட்டோம். அதால் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று நாங்கள் அப்படியே போயிட்டு அந்த அக்காவை மீட் பண்ணிட்டு திரும்பி உடனே நம்ம வந்துட்டோம். அப்போ எனக்கு காணொலி இல்லாமல் போயிட்டு அவள் போயிட்டு வந்தோன்னா எத்தனை மணி, பன்னெண்டு ஒரு மணிக்கிட்டே ஆயிட்டு. அப்போ அதுக்கு பிறகு இன்னொரு சப்ஸ்கிரைபர் அக்காவும் வந்தவாங்கண்ட விட்டு அவை குடும்பமாக வந்தவ. அப்போ அது அவாவோட எங்காச்சும் கொண்டு வந்து அப்படியே நேரம் வந்து அப்படியே போயிட்டு அப்போ அக்கா திடீரென்று இன்றைக்கு ஒரு பயணம் உண்டு, நேற்றைக்கே போட்டால் இன்றைக்கு ஒரு நிகழ்வு உண்டு. அப்போ அவாவுக்கு வந்து ஒரு உடுப்புண்டு அவசரமாக தைச்சி கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அக்காவுக்கு ஒரு டொப்பும் தைச்சி கொடுத்துட்டு அப்படியே அன்றைய நாள் அப்படியே போயிட்டுது. அப்போ நேற்றைக்கு ஒரு காணொளி மடுக்கையெல்லாம் போயிட்டு அப்போ இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கு ஒரு நல்ல சந்தோஷமான நாள். ஆனால் எப்படி அது கொண்டாட இல்லாத ஒரு நிலைமையாக இருக்குது. அப்போ சரி, எங்களோட சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் காலையிலேயே ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டுட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் என்னுடைய கணவர் சிந்துவின் வந்து பிறந்த நாள். அப்போ அவருக்காகத்தான் வந்து இன்றைய நாள் நான் ஒரு காணொளி போட போகிறேன். அப்போ இன்றைய நாள் இப்போ காலமே வெள்ளிக்கிழமை எழும்பினொன்னுமே வடிவா எல்லாம் முழுகி போட்டு என்னுடைய கடவுளையும் கவனிச்சிட்டு அப்படி நான் வந்து எங்கண்ட கோயிலுக்கு போகிறேன். அங்கே பூசை நடந்தேன்னு சொல்லி சொன்னால் சிந்துன்ற பேரில் ஒரு அர்ச்சனையும் செய்துட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் வந்து இன்னொரு நிகழ்வுக்கு போக போகிறோம். அது காணொலியை எடுக்க ஏழு மணி எடுத்தால் அது நாளைக்கு நான் பகிர்ந்து கொள்ளுவேன். அப்படி போகிற வழியில் எங்கள்கிட்ட சன்னதி முருகனையும் சந்திச்சுட்டு அப்படி அங்கால போக போகிறோம். அதுக்கிடையில் சிந்துவுக்கான ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் ஒன்று செய்து வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்குமே வந்து நான் பருத்துறையை நோக்கி ஒரு பயணம் ஒன்று இருக்குது. அப்போ இப்போ நான் வந்து எங்கண்ட முதலியம்மன் கோயிலுக்கு போட்டு வந்து திருப்பி பருத்துறைக்கு போயிட்டு அவருக்கு என்ன சர்ப்ரைஸான ஒரு விஷயம், நான் வந்து அதை அவருடைய வீடியோ காலை அவருக்கு காட்டி கதைச்சு அவரையுமே வந்து என்னுடைய காணொலியில் வர வைப்போம்னு பார்த்தா அவர் நேற்று திடீரென்று என்ன செய்தாருண்டா மொட்டையை அடித்து போட்டு வந்துட்டார். அப்புறம் முதல் முதலாக மொட்டையோட என் காணொலிக்கு கூப்பிடுவான்னுட்டு சரி இப்போ நான் அவர் இன்னொரு நாளைக்கு நான் காணொலியில் பார்ப்போம் ஏழு மணி சொல்லி சொன்னால் வீடியோ காலில் அவரையுமே இணைச்சு நாங்கள் ஒரு காணொளி போடலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி எடுக்கலாம் போயிட்டு ரெண்டா சரியான வழக்கல் மொட்டையோடு இருக்கிறார் பார்க்குறாங்க, அப்புறம் பயந்து ஓடுவீங்க. பின்ன அதால் வந்து நான் இன்றைக்கு அவரை வீடியோவில் எடுக்கலை. இப்போ நான் வந்து இப்போ எங்கண்ட முதலியம்மன் கோயிலுக்கு போக போகிறேன்னு போயிட்டு அப்படியே எங்கண்ட காணொலியை தொடருவோம் வாங்க.
இன்றைய காலையில் எழும்பினோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல நாளில் வந்து நான் அன்றைக்கு வேண்டி வச்ச மரத்தை நடாமல் வச்சிருக்கிறேன். இன்றைக்கு நடணுமென்றதுக்காகத்தான். அப்போ இன்றைய வெள்ளிக்கிழமை நான் விடிய காலமே இந்த மரத்தை நட்டு போட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். வாங்க நாங்கள் இந்த மரத்தை நடுவோம். எங்கண்ட சிந்துன்ற ஞாபகமாக வந்து இந்த மரத்தை நட போகிறேன். இந்த மரத்தை நட்டு நல்ல வடிவாக வளர்த்தெடுக்கணும். அப்புறம் இடையில பழுதாக போச்சுன்னு சொல்லி சொன்னால் சரியான கவலையாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இதை இன்றைக்கு நடப்போகிறோம். நான் நட்டு போட்டு உங்களை காட்டணும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
அப்படியே நான் காலமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மரத்தை வந்து அப்படி இதில் நட்டு கிடக்கு. இது வந்து பின்னுக்கு நட்டிருக்கேன். இது ஜாம் கண்டு செடி மரம்னு சொல்கிறோம். ரெண்டு மரமுமே இருக்காம் வேறு வேறையா. இது ரெண்டு பேருமே நாங்கள் வந்து சொல்கிறோம். இதை வந்து பின்னுக்கு நிழலுக்காண்டி நட்டு கிடக்கு. அப்படியே வாங்க நான் மற்றதையும் காட்டி போட்டு அப்படியே போவோம். அப்படி இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் செம்பருத்தம் கண்டு. அப்போ இதுவுமே வந்து நான் வேண்டி கொண்டு வந்து நட்டிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னு கொண்டு வச்சிருக்கிறேன். மற்றதை வாங்க காட்டுறேன். இதுவுமே வந்து செம்பருத்தங்கண்டு தான். இது வந்து எங்கண்ட ரோட்டு வேலிக்கு கிட்டவா வந்து வச்சிருக்கேன். இப்படி நீட்டுக்கு வைக்கிற ஒரு பிளான் தான் பார்ப்போம். அப்படியே மூன்று கண்டுமே வந்து இன்றைக்கு விடியவே நட்டாச்சு. அப்படியே சரி வாங்க நாங்கள் கோயிலுக்கு போவோம்.
மங்களாய விருதாந்தகார விசாலாட்சி காலாய காலாகிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகா.
அப்படியே நான் வந்து பைரவர் கோயிலுக்குமே போயிட்டு அங்கேயும் கற்பூரம் கொளுத்தி அப்படியே கும்பிட்டுட்டு வந்து நான் அங்கே ஒரு பைரவர் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே தான் வந்து நான் போட்டோ ஃப்ரேம் பண்ணுற கொடுத்து நான் பாருங்க இவ்வளவு டிசைனில் எல்லாம் இருக்குது. ஓகே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வந்து கோயிலுக்கு அங்கே நான் முதலியம்மன் கோயிலுக்கு போய்க்க அங்கே பூசை நடந்து கொண்டு இருந்து கொண்டு இருந்தது. அப்போ நான் போடையில் ஐயர் கேட்டார், அர்ச்சனை செய்ய போகிறீங்களோன்னு சொல்லி அர்ச்சனையுமே வந்து செஞ்சுட்டு அப்படியே வந்து பைரவர் கோயிலுக்குமே போய் கும்பிட்டுட்டு கற்பூரம் எல்லாம் கொளுத்தி கும்பிட்டுட்டு அப்படியே நான் வந்து பருத்துறையை நோக்கி போய் பருத்துறைக்கு போய் அவர்கிட்ட சர்ப்ரைஸான ஒரு கிஃப்டை நான் எடுத்து கொண்டு வந்தேன் நான். அப்போ அதைத்தான் உங்களோட இப்போ காட்ட போகிறேன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஒரு என்ன சொல்கிற ஒரு பிரேம் தான் வந்து செஞ்சேன் நான் அவருக்காக. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து எப்போ எடுத்த ஃபோட்டோண்டா, தை மாதம் அவர் ஊருக்கு வரைக்குள்ள அங்கே கட்டார் ஏர்போர்ட்டில் நின்று எடுத்த ஒரு ஃபோட்டோ. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரைட், இதுதான் வந்து நான் அவருக்கு கொடுக்குற கிஃப்ட். அப்போ எனக்கு தெரிஞ்ச அக்கா சொன்ன மீது நீங்கள் கேக் கொண்டு வேண்டி அவரை வீடியோ காலில் கூப்பிட்டு கட் பண்ணி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி, அதெல்லாம் வந்து சும்மா என்ன சொல்கிற ஒரு விருப்பம் இல்லை செயல். இப்போ அவர் நின்று அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கேக் கொண்டு வெட்டி அப்படி காணொலிகள் எடுக்கலாம், இல்லை அவருக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிற நிகழ்வை நாங்கள் கொண்டாடலாம். ஆனால் அது வந்து அவர் இல்லை இல்லை அப்போ நாங்களே சும்மா கேக்கை வெட்டி நாங்கள் தின்னுவாருன்னு சொல்லி போட்டு நான் அந்த விஷயத்துக்குள்ளே போகல. அப்போ உடுப்பெடுத்து வச்சாலும் நான் நினச்சது அவர் அண்ணா வந்து வந்து நிற்கிறார் ஊருக்குள்ளே. அப்போ அவர் திருப்பி போய் இப்போ ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி கிட்டையில் போனாருன்னு சொல்லி சொன்னால் உடுப்பு மரத்தை கொடுத்து விட மாட்டான்னு யோசிச்சது. அவர் வந்து இப்போ போயில்லை போலோடக்கு. அப்போ சரி எல்லாம் எடுத்து அநியாயம் தானே, இப்போ வர விட்டுட்டு வார வருஷம் எங்களை கொண்டாட்டம் இல்லை, நீ அடுத்த வருஷம்தான் அவர் பிறந்த நாளைக்கு இங்கே நிற்பார். அப்போ அடுத்த வருஷம் நாங்கள் பார்ப்போம். அப்போ அவருக்காக நான் செஞ்ச கிஃப்ட் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கோ. அப்போ சரி, இன்றைய நாள் அப்படியே நாங்கள் வந்து ஒரு இடத்தை நோக்கி பயணம் செல்ல போகிறோம். அது வந்து நான் நாளை காணொலியில் காட்டுவோம்னு சொல்லி போட்டு பார்த்தா இப்போ என்ன சொல்கிறேன், அஞ்சு நிமிஷம் தான் வந்திருக்கு வீடியோ. அஞ்சு நிமிஷத்தை மினாக்கட்டு எடிட் பண்ணி போடுற பார்க்குறேன். இதையும் சேர்த்தே நாங்கள் போட போகிறோம். அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நான் வந்து மாமாவோட எங்களோட பெரியப்பா அந்த துவசத்துக்கு வந்து போக போகிறேன். அப்போ நான் போகிற இல்லைன்னு தான் வந்து இருந்தேன். அப்போ மாமா நேற்று கால் பண்ணி தானும் போக போகிறேன் பாரியோன்னு சொல்லி கேட்டுச்சுது. அப்போ சரி சரியில்லை தான் என்று சொல்லிட்டு ஓமன்னு சொல்லிட்டு வழுக்கிட்டு நிற்கிறேன். அப்போ அப்படியே நாங்கள் துவசத்து போக போகிறோம். அப்போ உடுப்பட்டியில் போய் மாமாவை ஏற்றி கொண்டு அப்படியே நாங்கள் சல்லிக்கு போக போகிறோம். படலாய் சல்லின்னு சொல்கிற இடத்துல நாங்கள் பெரியப்பா அந்த துவசம். நான் அவர் இறந்த இதுக்குமே வந்து போகலைன்னு சொல்லி சொன்னால் இங்கே அப்பா தனியே, அம்மா, அக்கா, தங்கச்சி ஆக்கள் எல்லாருமே வந்து போடணும். அப்போ அப்பாவை தனியாக விட்டுட்டு நாங்கள் ஒரு இடம் போகிற இல்லை. அப்போ அதால் வந்து ஒரு ஆள் எப்பயுமே வீட்டில் இருக்கிற நாங்கள். அப்போ அதால் வந்து நான் தான் கூட இருக்கிறேன். நான் ஏன்னு சொல்லி சொன்னால் எனக்கு பெரிய பெரிய சபைக்குள்ளே போய் நிற்க எனக்கு சரி வராது. அப்போ இன்றைக்கு அம்மா அப்பா எல்லாரும் வீட்டை நிற்கணும். தாரகா வந்து வேலைக்கு போயிட்டு அக்காவும் அத்தானும் பிள்ளைகளும் போட்டு நம்ம துவசத்துக்கு. அப்போ நானுமே வந்து இப்போ போக போகிறோம். அப்போ வாங்க நாங்கள் போய் கொண்டு அப்படியே பார்ப்போம். உடுப்பிட்டி பார்ப்போம். உடுப்பட்டியில் அவிடத்தில் நல்ல பணம் கூடல்கள் நல்ல இடங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு அப்படியே வழுக்கிட்டு போக போகிறேன். என்னுடைய கிஃப்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரைட், நான் ஒரு கால் நான் வீடியோ கால் இருக்கா காட்டோம்னு சொல்லி டேட்டா புல்லோடாக்கு எலும்பில புல்லோடாக்கு. ரைட், நாங்கள் அப்போ இனி காட்ட இல்லாத நீ போட்டு வந்து தான் காட்ட வேணும். அப்போ நான் இனி வழுக்கிட போகிறேன். சரி வாங்க போவோம்.
உடுப்பிட்டி என்றாலே பார்த்தீங்கன்னா ஒரு பனைவளம் மிகுந்த நாடாத்தான் வந்து இருக்குது. அது பாருங்க இவ்வளோ பனையல் வந்திருக்குண்டு. ரெண்டு நாயுமே வந்து என்ன கிட்டேயே வந்து நிற்கிறோம். மூன்றாவது ஆளும் வந்து கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. திவச வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுண்டா அப்படியே ஒரு சூப்பரான சாப்பாடு தான் அந்த இனம். நிறைய கறிகள், அப்பளம், மிளகாய், வடை, பாயாசமே வந்து வெளியால் வச்சு கிடந்து நான் அது வந்து எடுக்கல, பாயாசம் குடிக்க என்று சொல்லி போட்டு அப்போ நிறைய கறி வகைகள் எல்லாம் கிடந்து வடிவாக சாப்பிட்டு போட்டு வந்து நாங்கள். சரி, ஓகே, இதுதான் வந்து நான் செய்த பிரேம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வீடியோ எடிட் பண்ணிக்கலாம் பார்த்தேன், அது வந்து வடிவாக தெளிவாக தெரியலை. நான் திருப்பி காட்டினது. அப்போ இதை வந்து இப்படி காட்டி கொண்டிருக்கேன்னு பாருங்க சொல்லி எப்படி இருக்குன்னு. சரி, ஓகே, நாங்கள் வந்து இன்றைய நாள் பொழுது அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு, அப்படியே துவசத்துக்கும் போயிட்டு, மாமா வீட்டையும் போயிட்டு, அப்படியே எல்லா இடமும் போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நல்ல ஒரு சாப்பாடுமே வந்து சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் அங்கே நிறைய ஆட்கள் இருக்கிறனாடி அப்போ வீடியோகள் வந்து எடுக்கலாத. அப்போ அதால் வந்து நாங்கள் அங்கே நின்று வீடியோ எடுக்கல, சும்மா சாப்பிட்டுட்டு சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்து நான் கொஞ்சம் அதை நான் இதில் சேர்த்து ஆட் பண்ணி விடுறேன். அவர் ரித்திகே இதில் ஈ என்ன நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ரித்திக் வந்து அவற்றை ஃபேவரட் சித்தப்பாண்டா சித்தான சித்தப்பா தானே. என்ன ரித்திக், யாரை பிடிக்கும்? சித்தான சித்தப்பாவை தான் பிடிக்கும் என்ன? அப்போ சித்தான சித்தப்பாவுக்கு இன்றைக்கு பர்த்டே. அவர் நீங்கள் ஹாப்பி பர்த்டே சொல்லி விட்றீங்களே? ஹாப்பி பர்த்டே சித்தப்பா. ம் சொல்லி விடுங்க. சித்தப்பா பார்த்து கொண்டிருக்குமா நான் சொன்னீங்களே சித்தப்பாவுக்கு? ஆ, நீங்கள் ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு அங்கே அந்த போட்டோ ரித்திக்கு வந்து தூக்கி காட்ட போடுறோம் என்ன? அப்போ நீங்கள் சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே சித்தப்பான்னு சொல்லுங்க. ஆ, படம் வச்சு கொண்டு சொல்ல போறீங்களோ? ரைட், அப்போ சொல்லுங்க சித்தப்பா பார்த்து சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே சித்தப்பா சொல்லேன். அது திருப்பி காட்டுங்க படத்தை. ரைட், ம் சத்தமாக சொல்லணும், அப்பதான் கேட்கும். ஓ, அப்போ சித்தப்பா என்ன வேண்டி தரணும் பிள்ளைக்கு? அதான் நம்ம ஐதா பால் வேண்டி தந்தேன் இப்போ. ஆ, நாங்கள் நாளைக்கு சோடா வந்து குடிப்போம் என்ன? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மைலோ பால் குடிச்சிட்டார். அப்போ சோடா வந்து குளிர் தானே, அப்போ நாங்கள் அடிக்கடி கொடுக்குறோம் இல்லை. அவர் வெள்ளனே கேடுடா சோடா வந்து தர சொல்லி. ஆனால் மைலோ பால்லாம் வேண்டி கொடுத்தேன்னா நான் அப்புறம் நாளைக்கு சோடா வந்து குடிப்போம் என்ன? ரித்திக் காரெல்லாம் மண்டே காட்டியாச்சு. சரி, இவ்வளவு தான் வந்து எங்களுடைய காணொளி. எங்களுடைய காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நான் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். சித்திக்கு வந்து தன்னுடைய காரையுமே வந்து போட்டுட்டார். அப்போ நாளைய தினம் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி.